வணக்கம் அன்பர்களே, நான் பாரம்பரிய ஜோதிடர் ப ரவிக்குமார். இப்போ நாம் பார்க்கக்கூடிய தலைப்பு என்னென்னு பார்த்தீங்கன்னா, சனி வக்ர நிவர்த்தி பலன்களை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறோம். பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி ஆ அதாவது ஆணி மாதம் பதினஞ்சாம் தேதி சனிக்கிழமை இரவு வந்து பார்த்திங்கன்னா எட்டு எட்டுக்கு சனி வந்து வக்கரம் அடைஞ்சிட்டார். சரிங்களா? அதாவது ஆங்கிலத்துக்கு சொல்லணும் அப்படின்னா இன்றைக்கி கிட்டத்தட்ட இருபத்தி ஒன்பதாம் தேதி ஆறாவது மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது வருஷத்தில் சனி வந்து வக்கரம் அடைஞ்சிட்டார். இதே இந்த ஐப்பசி மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி வெள்ளிக்கிழமை இரவு எட்டு எட்டுக்கு சனி வந்து vakra nivarthi அடைகிறார். சரிங்களா? ஆங்கிலத்துக்கு சொல்லணும் அப்படின்னா இன்றைக்கி வந்து கரெக்டாக நவம்பர் பதினஞ்சாம் தேதி அன்னைக்கு வந்து சனி vakra nivarthi அடைகிறார். அப்படி நிவர்த்தி அடையக்கூடிய இந்த காலகட்டத்தில் மிதுன ராசிக்காரங்களுக்கு இது சாதகமான நேரமா இல்லை பாதகமான நேரமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நிச்சயமாக உங்களுக்கு இது சாதகமான நேரம் தான் நான் சொல்லுவேன். ஏன்னா நூறு சதவீதம் உங்களுடைய காலகட்டத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நடக்கிறது உங்களுக்கு பாக்கிய சனி. பொதுவாக பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல இப்போ சனி இருக்கிறாரு, பாக்கிய சனி. பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி அயல்நாட்டுக்கு போய் படிக்க வைக்கலாம் அப்படின்னு முயற்சி எடுக்கிறவங்களுக்கு அந்த வாய்ப்பு கிடைக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து என்னுடைய குழந்தைகளுக்கு நான் ஒரு சின்ன ஸ்கூலில் படித்து வச்சிட்ருக்கிறேங்க, எனக்கு பெரிய ஸ்கூலில் சேர்க்கலான் இருக்கிற, இது நடக்குமா? கண்டிப்பாக நடக்கும். அதே போல் பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து க படிப்பு சார்ந்த விஷயத்தில் ஆல்ரெடி படிச்சுட்டாங்க, அது ஏதாவது மேல் படிப்பு ஏதாவது சேர்க்கலாமா அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கோ, இல்லை காலேஜ் முடிச்சுட்டேன் இப்போ நான் புதுசாக மறுபடியும் ஜாயின் பண்ணியிருக்கேன், மேல் படிப்புக்கு ஜாயின் பண்ணியிருக்கிறேன், எனக்கு அந்த கல்வி ஒசரமா அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இப்போ கல்விக்கு அருமையான ஒரு தருணம் தான் இந்த சனி வக்கரன் நிவர்த்தி அடைகிற காலம். சூப்பரான ஒரு தருணம். பொதுவாக மிதுன ராசிக்காரங்களுக்கு படிப்பு மேம்படக்கூடிய ஒரு வாய்ப்பு அருமையாக இருக்குது. கல்வியில் உங்களுக்கு மாற்றங்களை கொடுக்க போகுதுங்க. நூறு சதவீதம் நவம்பர் பதினஞ்சுக்கு மேலே உங்கள் படிப்பு தலையெழுத்து மாறப்போகுது. ஃபஸ்ட்டு விஷயம். ரெண்டாவது விஷயம் பார்த்தீங்க அப்படின்னா தொழில் ரீதியான சில மாற்றங்கள் நடக்க போகுது. அதாவது எனக்கு நான் வந்து ஒரு இடத்துல டெம்பரவரியாக வேலை செய்கிறேன், இன்னும் நான் பர்மனண்ட் ஆகலை, எனக்கு அந்த வாய்ப்பு கிடைக்குமா? கண்டிப்பாக மிதுன ராசிக்காரங்களுக்கு முதல் வாய்ப்பே தொழில் அதாவதுன்றது பர்மனண்ட் ஆகக்கூடிய வாய்ப்பு பிரகாசமாக இருக்குது. ரெண்டாவது, இன்றைக்கி நான் வந்து ஒரு இடத்துல தொழிலுக்கு வந்துட்டேன், நான் ஆசைப்பட்ட வந்த வேலை வேறு, ஆனால் நான் செய்துக்கிட்டு இருக்கிற வேலை வேறு. அப்போ வந்து எனக்கு என்னென்னா என் குடும்ப தேவைக்காக வேண்டி நான் செய்துகிட்டு இருக்கிறேங்க, எனக்கு ஏதாவது இந்த தொழில் மாற்றம் நடக்குமா? மிதுன ராசிக்காரங்களுக்கு நவம்பர் பதினஞ்சுக்கு மேலே பார்த்தீங்கன்னா தொழிலில் அருமையான மாற்றங்களை கொடுக்க போகிறார்.
சம்பள உயர்வு கொடுக்க போகிறாரு. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அடுத்தது வந்து சம்பள உயர்வு மட்டும் இல்லை, ப்ரமோஷன். ரெண்டாவது வந்து பார்க்கும்போது நீங்கள் எதிர்பார்க்குற தொழில் மாற்றங்கள் கண்டிப்பாக நடக்க போகுது. கல்வியிலேயே மாற்றங்கள் கொடுக்க போகிறாரு, தொழில் மாற்றத்தை கொடுக்க போகிறாரு. அடுத்தது இன்னாருக்கு இன்னாரு அப்படின்ற மாதிரி நான் ஒரு பெண்ணு விரும்பிகிட்டு இருக்கிறேங்க, அவங்க எனக்கு கிடைப்பாங்களா? இல்லை நான் ஒரு பையனை வந்து நான் நேசிச்சிட்ருக்கேன், அதாவது இன்னார் என் லைஃப் பார்ட்னரை வந்தால் நல்லா இருக்குன்னு நான் டிசைட் பண்ணினேன், அது எனக்கு கிடைக்குமா அப்படி நினைக்கிறவங்களுக்கு நவம்பர் பதினஞ்சுக்கு மேலே உங்கள் லைஃப் பார்ட்னர் உங்களுக்கு நினச்ச மாதிரி அமையப்போகிறாரு, அமைப்போகுதுங்க. சரிங்களா? அதே போல் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இப்போ பாக்கியச்சனியாக இருக்கிறதுனால கண்டிப்பாக இன்றைக்கி பன்னெண்டு ராசிகளில் அருமையான ஒரு யோகத்தை கொடுக்கக்கூடிய ராசி யாருதுன்னா இந்த மிதுன ராசி தான். உங்கள் ராசிக்கு அதிபதி யாருன்னா அதாவது புதன் பகவான். பொதுவாக பார்த்தீங்கன்னா புதன் அப்படின்றவர் யாருன்னா இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா புத்திக்காரகன், ஞானக்காரகன், அறிவுக்காரகன் சொல்கிறவர் தான் இந்த புதன். அப்போ உங்கள் ராசிக்கு அதிபதி புதன் பகவானே உங்களுக்கு ஞானக்காரகன், அறிவுக்காரகனாக இருந்து உங்களுக்கு பாக்கிய சனியாக இருக்கக்கூடிய தருணத்தில் உங்கள் லைஃப்பில் ரொம்ப நாளாக கனவாக இருக்கக்கூடிய விஷயம் இப்போ உங்களுக்கு நனவாக போகுது, மாறப்போகுதுன்றது ஒரு வகையான உண்மை. சரிங்களா? அப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் உங்கள் ராசிக்கு இப்போ நிறைய பேருக்கு கேள்வி இருக்கும், என் ராசிக்கு எந்த வாசலில் தொழிலில் உக்காரலாம், எந்த பக்கம் வாசப்படி வச்சு தொழில் ஆரம்பிக்கலாம், வீட்டில் உக்காரலாம், அலுவலகத்தில் சேரலாம், இது எல்லாம் ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும். உங்கள் ராசிக்கு உகந்தது வடக்கு வாசல். வடக்க பார்த்தபடி வீட்டில் உட்காந்தாலும் நல்லாயிருக்கும், அலுவலகமாக இருந்தாலும் சரி, உங்கள் சுயத்தொழில் செய்கிற மாதிரி இருந்தாலும் பிஸ்னஸ், அதாவது வடக்கு பார்த்து உட்கார்றது ரொம்ப நல்லது. சரிங்களா? அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு நிறைய பேர் வந்து கேட்டிருக்கீங்க, ராசிக்கல் எது போட்டால் நல்லாயிருக்கும் அப்படி பார்த்தீங்கன்னா பச்சைக்கல் போடுறது கண்டிப்பாக மிதுன ராசிக்காரங்களுக்கு நல்லது. பச்சைக்கல் அப்படின்றது ஒரு அருமையான உங்கள் ராசிக்கல், உங்கள் ராசிக்கு அதுதான் பொருந்தும். சரிங்களா? அப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் பொதுவாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு போக வேண்டிய ஆலயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மதுரையில் இருக்கக்கூடிய சொக்கநாதர் அப்படின்ற ஆலயத்துக்கு போயிட்டு நீங்கள் வணங்கிட்டு வந்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையிலே நிறைய திருப்பு முனைகள் கிடைக்க போகுது. ஏன்னா இது வரைக்கும் நீங்கள் அந்த ஆலயத்துக்கு போனீங்களே இல்லையோ, இந்த உடைய sani vakra nivarthi அடைகிற தருணத்துலையாவது நீங்கள் போயிட்டு வாங்க. பழமொழி சொல்லுவாங்க, ஏதோ தலைக்கு வந்தது தலைப்பா கூட போச்சுன்னு சொல்கிற மாதிரி, ஏதோ நமக்கு பிடிச்ச சனி இதோட தொலைஞ்சது அப்படின்ற மாதிரி நீங்கள் நிச்சயம் மதுரையில் இருக்கக்கூடிய சொக்கநாதர் ஆலயத்துக்கு போயிட்டு வாங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் மாற்றங்களை நீங்கள் பார்க்கலாம். சரிங்களா? அதே மாதிரி பார்த்துட்டிங்க அப்படின்னா பொதுவாக சனி பகவான் யார் அப்படி பார்த்தீங்கன்னா தொழில்காரகன், தொழிலுக்கு அதிபதி தான் இந்த சனி பகவான்.
பொதுவாக நம்ம ஒரு வேலையெல்லாம் செய்வோம், அந்த வேலைக்கு எல்லாமே அதிபதி யாருன்னா சனி தான். சரிங்களா? அந்த சனி பகவான் உங்கள் வீட்டுக்கு வந்து நட்பு கிரகமானவர். மிதுனத்துக்கும் அதாவது புதனும் சனி பகவானும் ரெண்டுமே நட்பு கிரகமாக இருக்கிறதுனால சனி பகவான் உங்கள் வீட்டில் வந்து நட்பாக தான் இருக்கிறார். அப்போ ஒரு சாதகமான சனி பகவான் தான் உங்களுக்கு கொடுத்துருக்கிறார். அப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கணவன் மனைவிக்குள்ளார இருந்த சங்கடங்கள் ஏதாவது விலகுமா? கருத்து வேறுபாடுனால நாங்கள் பிரிஞ்சிருக்கிறோம், எங்களுக்குள்ளார ஒரு அந்யோன்யம் இல்லை, அதாவது விவாகரத்து வரைக்கும் நான் போயிட்டேங்க, என் வாழ்க்கை ஏன் இப்படி இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்கள் சுய ஜாதகத்தில், அதாவது நீங்கள் வந்து அதாவது மிதுன ராசியோ அல்லது மிதுன லக்னத்தில் பிறந்திருந்தாலோ பொதுவாக பார்த்தீங்கன்னா சூரிய பகவான் அப்படின்றவர் வந்து ஐப்பசி மாதத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா துலா ராசியில் சூரியன் இருப்பார். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா தனுசு ராசியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மார்கழி மாதம் இருப்பார். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா கும்ப ராசியில் மாசி மாதம் இருப்பார். உங்கள் ஜாதகத்தில் பாருங்கள், நான் சொன்ன மாதிரி துலா ராசியிலேயோ தனுசு ராசியிலேயோ கும்ப ராசியிலேயோ சூரியன் இருக்கிறாரான்னு பாருங்கள். அப்படி அந்த வீட்டில் சூரியனோட சனி சேர்ந்துருக்கிறாருன்னு பாருங்கள். இந்த ரெண்டுமே அந்த ராசியில் சேர்ந்துருந்தாருன்னா வர்க்கதோஷம் ஏற்படும். இதனால கணவன் மனைவிக்குள்ளார போராட்டம் அதிகரிக்கும், புத்திர செல்வங்கள் தடைபடும், குழந்தை பாக்கியங்கள் அதாவது தடைபடும், திருமண தடைகள் நிறைய பேருக்கு ஏற்படும். ஏன்னா நீங்கள் பார்க்குற நேரம்லாம் அவங்களுக்கு கல்யாணம் ஆகும், உங்களுக்கு தடையாக இருக்கும். அதே மாதிரில வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா மொத்தத்தில் நம்மளால் மற்றவங்களும் நல்லா இருக்கிறாங்கன்னு சொல்லலாம், ஆனால் நம்மளால் அவங்க நல்லா இருக்கிறாங்களே தவிர அவங்களால நாம் நல்லா இல்லை. அப்போ மதுனை மேலே இருக்கிற பூனை மாதிரி எந்த பக்கம் தவறுது தெரியாமல் இருக்கிறீங்க. பொதுவாக ஒரு மனுஷனுக்கு வந்து அஞ்சு ஏழு ஒம்பது இந்த மூணு இடம் கம்பல்சரி ஒரு மனுஷனுக்கு நல்லா இருக்கணும். அப்போ அந்த அஞ்சு ஏழு மூணு இடம்ன்றது நல்லா இருந்தால் மட்டும்தான் அவங்களுடைய வாழ்வாதாரம் நல்லா இருக்குமா தவிர, பொதுவாக அந்த அஞ்சு ஏழு ஒம்பது இந்த மூணு இடம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆட்சி கிரகமாக தான் இருப்பார். அந்த மூணு வீட்டுக்குமே ஆட்சி கிரகமாக தான் இருக்கும். அந்த ஆட்சி கிரகமாக இருக்கிறவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பொதுவாக உங்கள் ராசிக்கு அவர் உங்கள் சாதகத்தில் அவர் எங்கே இருக்கிறார். இப்போ ஒரு உதாரணம், உங்களுக்கு புத்திரஸ்தானத்துக்கு அதிபதி யாருன்னு சொன்ன அதாவதுன்றது வந்து பார்க்கும்போது துலா ராசிக்கு அதிபதி சுக்கிர பகவான். அந்த சுக்கிரன் உங்கள் ஜாதகத்தில் எங்கே இருக்கிறார்? அப்போ நாளத்தில் இருந்தாருன்னா உங்களுக்கு குழந்தை செல்வம் சீக்கிரம் கொடுத்துருவார். அதே பாதகமான இருந்தாருன்னா லேட் பண்ணுவார். அப்போ அந்த அஞ்சு அஞ்சுக்கு உண்டான கிரகமும் ஏழுக்கு உண்டான கிரகமும் ஒன்பதுக்கு உண்டான கிரகம் இந்த மூணு நல்ல இடத்துல இருக்கிறாரா பாருங்க. சரிங்களா? அதே மாதிரி பார்த்துட்டிங்கன்னா பொதுவாகவே இந்த மிதுன ராசியில் பிறந்தவங்களுக்கு பிடிவாத குணம் கண்டிப்பாக நிறையா இருக்கும். ஏன்னா நிறைய பேச்சு திறமை உள்ளவங்க தான் புதன்.
யோசிக்கிற திறன், பேசுகிறது, மற்றவங்களை பற்றி ஒரு விஷயம் பார்த்த உடனே இவங்க இப்படி தான் இருப்பாங்க அப்படி முடிவெடுக்கிறது, இந்த மாதிரி விஷயமெல்லாம் பார்த்தீங்கன்னா புதனோட ஆதிக்கத்தில் வந்தவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய அந்த யோசிக்கிற திறன் உண்டு. அதனால் டக்கு டக்குன்னு கோபம் வரும். சரிங்களா? அதே சமயத்தில் வந்து வெளிநாடு போயிருக்கிறவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் கஷ்டப்பட்டுட்டு இருப்பீங்க. அவசரப்பட்டு வந்துட்டோமோ, பொறுமையாக இருந்திருக்கலாமோ அப்படின்ற மாதிரி யோசனை எல்லாம் தோணும். அதே சமயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஏன்னா நம்ம குடும்ப தேவைக்காக வேண்டி ஓடி தானே ஆகணும். அதுபோல் பார்த்தீங்கன்னா குடும்பம் குடும்பம் குடும்பம்னு சொல்லிட்டு எல்லாம் அவங்களுக்காக வேண்டி உழைச்சி கொடுத்துட்டு இப்போ வெறுங்கையாக வீசிட்டு உட்காரக்கூடிய நிலமை தான் உங்கள் நிலமை. இன்றைக்காவது யோசனை உங்களுக்கு வந்ததேன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக யோ அதை நினச்சி பார்த்துக்கலாம். ஏன்னா இல்லை அப்படின்னா காலம் போன அப்புறம் கஷ்டப்படுற மாதிரி இன்னை வரைக்குமே உங்களால் மற்றவங்க தான் நல்லா இருக்கிறாங்களே தவிர மற்றவங்களால் நீங்கள் கெட்டு போயிட்டீங்க அப்படின்னு சொல்கிறதுக்கெல்லாம் ஒன்றும் இல்லை. பொதுவாக பார்த்தீங்கன்னா உங்களுடைய நேர காலம் இன்றைக்கி இருக்கக்கூடிய காலகட்டம் என்ன அப்படின்னா இந்த உடைய அதாவதுன்றது வந்து நவம்பர் பதினஞ்சுக்கு மேலே நிச்சயமாக உங்களுக்கு லைஃப் பார்ட்னர் உங்களுக்கு கண்டிப்பாக நல்லபடியாக அமைவாங்க. தொழிலில் மாற்றங்கள் நான் சொன்ன மாதிரி அலுவலகத்தில் உங்களுக்கு பாராட்டு கைத்தட்டல் கிடைக்கும். அதே மாதிரி முதலாளி மேனேஜர்னால் பார்த்தீங்க அப்படின்னா நிச்சயம் உங்களுக்கு ஒரு நல்ல பேர் கிடைக்கும். கூட இருக்கிறவங்களால் நிறைய பேர் உங்களுக்கு குழி பறிச்சிருப்பாங்க. அவங்களால பார்த்தீங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு உங்களால் அவங்களுக்கு எப்போயும் நல்லது நடந்துருச்சு, அவங்களால சில விஷயங்கள் இதுக்கு மேலே உங்களுக்கு நல்லது நடக்கும். பொதுவாக உங்களுடைய குடும்பத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அதாவது பட்ட கஷ்டத்துக்கு உண்டான பலன்கள் கண்டிப்பாக கிடைக்க போகுது. அதே மாதிரி வீடு வாசலை எடுத்து கட்டுறதுக்கு அருமையான ஒரு தருணம். வீடு எடுத்து கட்டுறதுவோ சொத்து வாங்குறதுவோ அப்பார்ட்மெண்ட் வாங்குறதுவோ பொதுவாக பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நவம்பர் பதினஞ்சுக்கு மேலே உங்களுக்கு சூப்பராக இருக்குது. பெருசாக ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டு பண்ணலைன்னா கூட ஏதோ மாதம் ஒரு கிராம் ஒரு ரெண்டு கிராம் சேமிப்பு அப்படின்றது கண்டிப்பாக உங்களுக்கு பண்ணலாம். அது ஓரளவுக்கு உங்களுக்கு கை கொடுக்கும். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு வந்து நான் சிறு குறு தொழில் தான் செய்கிறேன், இல்லை நான் விவசாயம் தான் செய்கிறேன், இல்லை ஒரு கட்டிட வேலை தான் செய்கிறேன், ஒரு கொத்து வேலை செய்கிறேன், இந்த மாதிரி சொல்கிறவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நவம்பர் பதினஞ்சுக்கு மேலே கண்டிப்பாக உங்களோட வாழ்வாதாரம் மாறும்னு சொல்கிறதுல மாற்றம் இல்லை. இந்த எக்ஸ்போர்ட் வியாபார லைனில் இருக்கிறவங்க, ரெண்டாவது கமிஷன் தொழில் செய்துட்ருக்கிறவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா தனித்துவமாக இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக இந்த நவம்பர் பதினஞ்சுக்கு மேலே உங்கள் தொழிலில் நிறைய ஒரு சில லாபத்தை பார்க்குறது மட்டும் இல்லை, சில புதுசாக சில அனுபவங்களோட புதுசாக ஒரு விஷயம் ஆரம்பிக்க போகிறீங்க. ஏன்னா ரொம்ப நாளாக நினை ஆரம்பிக்கலாம்னு நினச்சிருப்பீங்க, அது தடையாக இருந்திருக்கும், அது இப்போ உங்களுக்கு நடக்க போகுது. சரிங்களா? எப்படி பார்த்தாலும் மிதுன ராசிக்காரங்களுக்கு இந்த சனி vakra nivarthi அடைகிற காலம் உங்களுக்கு ஒரு பொற்காலமாக இருக்க போகுது. இதில் அந்த காலத்துக்கு கொண்டு மாற்றம் இல்லை. சரிங்களா? சரி நேயர்களே, இதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அதே சமயத்தில் பார்த்தீங்க அப்படின்னா இது போல் காணொலிகள் அப்போ தான் உங்களுக்கு தொடர்ச்சியாக வந்து சேரும், பார்த்து பலனடைவீங்க. அதே இது தவிர உங்களோட பொன்னான நேரத்தை ஒதுக்கி இவ்வளவு நேரம் என்னுடைய காணொலியை நீங்கள் முழுமையாக பார்த்ததுக்கு மனசார மனசிலிருந்து கேட்டுக்கிறேன். நன்றிங்க.